சென்னை, பிப்ரவரி 13, 2025. தினத்தந்தி தலைப்பு செய்திகள். அதிமுக பொதுச் செயலாளர் பதவி இரட்டை இலை விவகாரம் தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம். எடப்பாடி பழனிசாமி மனுவை தள்ளுபடி செய்து ஐகோர்ட் உத்தரவு. புதிய ஏசி மின்சார ரயில் உள்புற தோற்றம். சென்னை கடற்கரை டு செங்கல்பட்டு வழி தடத்தில் ஏசி மின்சார ரயில் விரைவில் இயக்கப்பட உள்ளது. பளபளப்பான இருக்கை, கண்ணாடி ஜன்னல்கள் வசதியுடன் அமைந்துள்ள புதிய ஏசி மின்சார ரயிலின் உள்புற தோற்றத்தை படத்தில் காணலாம். புது டெல்லி. ஜாமீனை எதிர்த்து வழக்கு. அமைச்சர் பதவியில் நீடிக்க செந்தில் பாலாஜிக்கு விருப்பமா இல்லையா? தகவல் தெரிவிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. சென்னை. குறைந்த விலையில் பொதுமக்கள் மருந்துகள் வாங்க வசதியாக 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகங்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 24ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார்.